இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இவ்வளவு காலம் கழிச்சு இவ்வளவு எதிர்ப்பு, இவ்வளவு போராட்டம், கொடும் கொடுமையான நிகழ்வுன்னு தெரியுதுல. அப்ப போராட வரும்போது எங்க குறவழி ஏன் நினைச்சீங்க? என்னை விடுங்க, அம்மா சௌமியா அன்புமணி என்ன பண்ணாங்க? அவங்கள கையை பிடிச்சி இழுத்துட்டு போறீங்க வாங்கன்னா வண்டியில ஏற மாட்டாங்களா? எதுக்கு மறுக்கிறீங்க? நீங்க ஆளுநரை ஏத்து போராடுறதுக்கெல்லாம் யாருக்கிட்ட அனுமதி வாங்க? நீங்க பாட்டுக்கு எந்த இடத்துல வேணாலும் நின்று போராடுறீங்க. ஆளுநர் செய்த செயலே எதிர்த்து போராடுற அளவிற்கு குற்றம் என்றால் இந்த பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு நீதி கேட்டு போராடுறதுல எந்த வழியில குற்றம் கண்டுபிடிச்சீங்க? இதெல்லாம் எத்தனை நம்ம பாக்குறோம். அவர் வந்து இங்கே ஒரு கையில ஒரு கட்டு, இங்கே ஒரு கட்டு, இங்கே ஒரு கட்டு, அப்படி புதுசா மாவு கட்டை போட்டு அவர் எதோ மாமியார் வீட்டில் கால் நீட்டி சாப்பிடுவோம், அப்படி கட்டில் படுத்துருக்காங்க. கழிவறையில் வலிக்கு விழுந்தது, கை காலை உடச்சி கட்டு போட்டதெல்லாம் நேற்று இன்னைக்கு அந்த நாடகம் நடக்குது. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எத்தனை நாடகத்தை இந்த நாடகம் பழைய நாடகம் அது. தேவையற்ற போராட்டங்களை எங்கள் மீது திணிக்கிறீங்க. போராடுற எங்களை சமூக விரோதிகள், நகர்ப்புற நக்சல்கள், பாசிஸ்டுகள், செப்பரேட்டிஸ்டுகள், இதெல்லாம் குற்றச்சாட்டுகள் வச்சு வழக்கு போடுறீங்க. இந்த பெருவெளிக்கு எங்க எங்க மூதாதை வள்ளுவ பெருமானார் இருக்கும்போது இடம் கொடுத்த மேல நீ வழக்கு போட்டிருக்க இருபது பேர் மேல. இதெல்லாம் கொடுமை இல்லையா? இதுதான் அரசு ஆக்கிரமிப்புங்கிறது. நீ புதுசா எனக்கு இடம் தரல, இருந்த இடத்த நீ எதுக்கு ஆக்கிரமிக்கிற? இந்த தெருச்சண்டை தான் டிஎம்கே ஏடிஎம்கே அறுபது ஆண்டுகளா போடுது. இது அண்ணா பல்கலைக்கழக மாணவிங்க, நீ பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைங்க, நீ இந்த ஸ்டெர்லைட் கொலை, நீ இந்த பார் கொடநாடு கொலைங்க. என்ன என்ன நாங்க என்ன நாங்க இந்த குரங்கு அப்பம் பிரிச்ச கதை தான். இங்கிட்டு இங்கிட்டு இப்படி பார்த்துட்டே இருக்க வேண்டியதான் நாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இப்படி ஒரு கொடுந்துயரம் நிகழும், அதை எதிர்த்து நம்ம போராடுவோம். அப்புறம் இன்னொரு பிரச்சனை வரும்போது அதை விட்டுட்டு நம்ம அங்கே நகருவோம், இதை மறைச்சிட்டு போயிடுவாங்க. இப்படிதான் நடக்குது. அதுக்கு கள்ளச்சாராய சாவாக இருந்தாலும் சரி, தங்கை ஸ்ரீமதியுடைய கொலையாக இருந்தாலும் அவருடைய சாவாக இருக்கட்டும், எல்லாமே அப்படி தானே கடத்தி விடப்படுது. பொள்ளாச்சி பாலியல் கூட்டு பாலியல் வன்கொடுமையில் தங்கச்சிகள் அந்த அந்த துயரம் வரும்போது ஸ்டெர்லைட்டு எதாக இருந்தாலும் அப்படி சின்ன கொஞ்சம் அந்த நேரம் அப்புறம் கடத்தி கடத்தி வேற ஒரு பிரச்சனைக்கு திருப்பி விட்டுருவாங்க.
நான் வந்துட்டு
இப்போ இது மத்தியில இருந்து விசாரணை குழு வருதுன்னாங்க. அது என்ன விசாரிச்சிருக்கு, என்ன நகர்வு, இது வரைக்கும் ஒரு தகவலும் இல்லை. அது வந்தவங்க வந்து தங்கச்சி, பாதிக்கப்பட்ட தங்கச்சியுடைய வாக்குமூலத்தை அதை வந்து முதல் தகவல் அறிக்கையாக எழுதி வெளியிட்டுட்டாங்க. திருப்பி இவங்களே உங்களுக்கு தெரியும், அது வலைத்தளம் இந்த இணையதளம் பழுதாயிடுச்சு, ஏதோ ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. அவருடைய குற்றவாளியினுடைய குற்றம் சாட்டப்பட்டவருடைய வாக்குமூலம் என்ன, அவர் எதுக்காக இப்படி பண்ணார், இது மாதிரி எவ்வளோ பண்ணிட்டு என்ன அவர் பின்புலம், எந்த தகவலுமே இதுவரை வெளியில் வரலையே.
நான் உங்க கோரிக்கை உங்க கொள்கை எல்லாருக்கும் பிடிக்குது.
சரி,
ஆனா தனித்தே கணம் களங்காண்பது சரியா இருக்குமா?
அது இப்போ இருங்க, இப்போ இது முக்கியமாக பேசிட்டு இருக்கிறல்ல. ஆ அப்போ அது மாதிரி அவங்க வந்தவங்களாவது விசாரித்தோம், அந்த குற்றவாளி இது சொல்கிறாரு, இதுக்கு முன்னாடி வேலை பேர் செஞ்சுருக்காரு, அவர் செஞ்சுருக்காரு, அவரை கேட்டால் தானே அந்த சார் யாருன்னு தெரியும். அப்புறம் இன்னும் நீங்கள் அவரை விசாரிக்கவே இல்லையா? அதானே. இப்போ அதனால தான் இது ஒரு அப்படியே நீட்டிட்டு போகும்போது அது என்ன சொல்கிறது, ஒரு நகைச்சுவையாயிருது. யார் அந்த சார், யார் அந்த சார்னு எல்லாம் கேலியாக பேசுகிற மாதிரி ஆயிடுது. அதில் இருக்கிற வலியும் வேதனையும் மறந்துட்டு அது கடந்து போகிற மாதிரி இருந்தது. இப்போ அதை விட தன்னெழுச்சியாக என் மக்கள் மதுரையில் மேலூரில் டங்ஷன் சுரங்கத்துக்கு எதிராக போராட தொடங்கிட்டாங்க. இப்போ அந்த பக்கம் திரும்புது கவனம். இவங்க வம்படியாக ஆளுநரை எதிர்த்து போராடுறோன்ட்டு, எதிர்த்து ஆளுநர் எதிர்த்து நாங்கள் போராடுறோம், நீங்கள் ஏன் போராடுறீங்க? வலிமையான அதிகாரத்தை வச்சுருக்கிறீங்க, நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினரை வச்சுருக்கிறீங்க. நாங்கள் வலிமையற்ற பிள்ளைகள் போராடுறோம், ஆளுநர் இப்போ செஞ்சது தவறுன்னு. நீங்கள் ஏன் போராடுறீங்க? நீங்கள் பேசுனா எல்லா நடவடிக்கையும் நடக்குது. மொதல் முப்பத்தொம்பது உறுப்பினர் வச்சுருந்தீங்க, இப்போ நாற்பது கூட ஒன்று வச்சுருக்கீங்க. நாடாளுமன்றத்தில் பேசி இந்த ஆளுநருடைய செயல்பாடுகளை நீங்கள் கண்டிக்கலாம், அதை இது பண்ணலாம், அது ஒன்றும் இப்படிலாம் ஒன்றும் நடக்கலையே. இவங்க போராடுறதுங்கிறதே அந்த போராட்டத்தை திசை திருப்ப தானே, இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கிறது தானே, வேற என்ன காரணம் இருக்க முடியும்?
ஆளுநர் உரையில் சார், அவங்க வந்து திமுக வந்து சட்டம் ஒழுங்கு தமிழ் தமிழ் தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு வந்து மிக சிறப்பாக இருக்குது, போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆளுநர் உரையை வந்து சபாநாயகர் படிக்கும்போது அதில் இருக்கு. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இப்போ உங்களுக்கான உரையை நீங்களே எழுதிக்கிறீங்கன்னா எப்படி எழுதுவீங்க? சட்டம் ஒழுங்கு கொஞ்சம் சீர்கெட்டு சீர்கெட்டுருச்சு, இப்போ எங்கே பார்த்தாலும் பள்ளி கல்லூரி வழிபாட்டு தலங்களில் கூட போதைப் பொருள்கள் விற்கப்படுது, இருபத்தி நாலு மணி நேரமும் மதுக்கடைகள் திறந்துருக்குது, அப்படி ஏதாவது நீங்கள் எழுதி படிச்சிருவீங்களா? நான் அவ்வளவு தூய உள்ளத்தோடு ஆட்சி செய்கிறவங்களா ஆளுங்களா நீங்கள்? சொல்லுங்கள். நீங்கள் எழுதி கொடுக்குறத அவர் படிக்கணும், அவர் பார்த்துட்டு இது என்னடா இது இப்படி இவ்வளவு பொய் பேசணுமான்னு போயிட்டார். இப்போ இதே ஆளுநர் படிச்சிருந்தா நாங்களாம் என்ன நினைப்போம், நல்ல ஆளுநர் அப்படிதான் வச்சுருப்போம், அவர் அதுக்கு திமுகலே சேர்ந்துடலான்னு தான் நினைப்போம். அப்போ அது இதை கேட்கும்போதே உங்களுக்கு ஒரு வேடிக்கை இருக்கிறதுனால தானே இந்த கேள்வி என்கிட்ட எழுப்புறீங்க. சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள். என்னங்கம்மா உங்களாலே தாங்க முடியாமல் தானே என்ன இப்படிலாம் எழுதி வச்சிருக்காங்களே அப்படின்னு. எல்லாருக்கும் தெரியும், தெருவுக்கு தெரு மதுக்கடைகள், எங்கும் வந்து போதைப் பொருள்கள் விற்கப்படுது. குறிப்பாக பள்ளி கல்லூரி வளாகங்களில் அதிகமாக விற்கப்படுது, வழிபாட்டு தலங்களே விற்கப்படுது. விற்கப்படுதா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க. விற்கப்படுது. எல்லாருக்கும் கோபம் இருக்குது, தடுக்கிறதா யாருன்னு தெரியல. அப்போ அதை வந்து அவங்க வந்து அதெல்லாம் இல்லை, நாங்கள் நல்ல ஆட்சி கொடுக்குறோம் அப்படின்னு. அது முதல்ல ஐயாயிரம் பொங்கல்னாங்க, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறுனாங்க, அப்புறம் ஆயிரம்னாங்க, இப்போ நூற்றி மூணு ரூபாய்க்கு வந்திருக்கு. வெறும் மூணு ரூபாய்க்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் எந்திரிச்சு விழிச்சுக்கிறணும், இல்லைன்னா நெத்தியில் ஒத்த ரூபா பொட்டை வச்சு புதைச்சிட்டு போயிடலாம். இவ்வளோதான் நடக்க போகுது.
இந்த மருத்துவ பிரச்சனையில
ஆ
நீங்க வந்து உங்க கொள்கை எல்லாருக்கும் புரியுது சரி.
ஒரு நிமிஷம், அது கடைசியா கேளுங்க ஐயா, கடைசியா கேளுங்க.
தனித்தே இருங்க இருங்க தனித்தே களங்காணும்னு சொல்றீங்களே, அது சரியா இருக்குமா?
நீங்க சொல்லுங்க கடைசியா.
இது வரைக்கும் நான் கடைசி
இன்னைக்கு முதல்வரே சட்டமன்றத்துல வந்து இது பெரும் கொடூரம் அப்படின்னு தான் ஒப்புதல் கொடுத்திருக்காரு மாதிரி சட்டமன்றத்துல இன்னைக்கு தமிழக இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி தவறு அந்த ஒரு வார்த்தையை முடிச்சிட்டாங்க.
எது எது கொடூரம்? இந்த ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு, இந்த ஒரு வா இந்த வார்த்தையை சொல்றதுக்கு எதுக்கு இவ்வளவு தாமதம்? அது பெருங்கொடூரம், பெருங்கொடூரம் இல்லையா? உங்களுடைய செயல்பாடுகள் உயிரோடு இருக்கும்போது சோறு போடாம செத்தப்புறம் பால் ஊத்துற கதை மாதிரி இருக்குதே, இது எப்படி? இது அந்த பாதிக்கப்பட்ட போது நீங்களோ துணை முதல்வரோ உட்கார்ந்து அது பெரிய கொடு வருந்தத்தக்கது, பெரிய கொடூர செயல் நடந்துருச்சு, இனிபோல் இது போல் நடக்காது, மாணவ பிள்ளைகள் அச்சமின்றி நீங்கள் கல்லூரிக்கு செல்லுங்கள், படிக்க செல்லுங்கள், பெற்றோர்கள் நீங்கள் வந்து அச்சமின்றி இருங்கள், உரிய பாதுகாப்பை அரசு கொடுக்கும், எடுக்கும், குற்றவாளிக்கு உரிய தண்டனையை பெற்றுக் கொடுக்கும், இது போன்ற குற்றங்கள் நிகழாமல் இது கண்காணித்து தடுக்கும், அப்படிலாம் ஒரு வார்த்தை வந்திருந்தா அவ்வளவு ஆறுதலாக இருக்கும். அதை விட்டுவிட்டு இவ்வளவு காலம் கழித்து இவ்வளவு எதிர்ப்பு, இவ்வளவு போராட்டம், கொடு கொடுமையான நிகழ்வுன்னு தெரியுதுல. அப்போ போராட வரும்போது எங்கள் குறவழி ஏன் எரிச்சிங்க? என்னை விடுங்க. அம்மா சௌமியா அன்புமணி என்ன பண்ணாங்க? அவங்கள கையை பிடிச்சி இழுத்துட்டு போறீங்க வாங்கன்னா வண்டியில் ஏற மாட்டாங்களா? அவ்வளவு அநாகரியமான தற்குறிகளா நாங்கள்? அதே மாதிரி தானே அவங்க குஷ்பு அவங்க தலைமையில் போரானவங்களை ஆட்டு தொட்டியில் போய் அடைக்கிறீங்க, என்னையாவது ஒரு மண்டபத்தில் அடைச்சிங்க. எதுக்கு போராடுறீங்க, ஏன் போராடுறீங்கன்னு சொல்லணும்ல. அனுமதி மறுக்கப்பட்டிருக்குன்னு ஏன் மறுக்கிறீங்கன்னு கேள்வி இருக்குல்ல. எதுக்கு மறுக்கிறீங்க? நீங்க ஆளுநரை ஏற்று போராடுறதுக்கெல்லாம் யாருக்கிட்ட அனுமதி வாங்க? நீங்க பாட்டுக்கு எந்த இடத்துல வேணாலும் நின்று போராடுறீங்க. ஆளுநர் செய்த செயலே எதிர்த்து போராடுற அளவிற்கு குற்றம் என்றால் இந்த பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு நீதி கேட்டு போராடுறதுல எந்த வழியில குற்றம் கண்டுபிடிச்சீங்க? என்ன அந்த உரிந்து விரைந்து உரிய நடவடிக்கை எடுங்கன்னு ஒரு கோரிக்கை வைக்க போறோம். திசை திருப்பாமல் நேர் வழியில சரியான விசாரணை நடத்துங்கன்னு கேட்க போறோம். அவ்வளவுதான் சொல்ல போறோம். அந்த குற்றவாளியின் வாக்குமூலம் என்னன்னு சொல்லுங்க எங்களுக்கு. இதுதானா, இதுக்கு முன்னாடியா? அந்த தங்கச்சி சொன்னதுல பார்த்தா இன்னொரு தங்கச்சியும் அதுக்கு முதல் நாள் பாதிக்கப்பட்டிருக்கா. அப்ப இது தொடர்கதையா? இதன் பின்னணியில யாரு? ஒரு கேள்விதானே. பிரியாணி விற்கிறவன் அவனுக்கு ஒரு பின்புலம் இல்லை, அவனால எப்படி இவ்வளவு பெரிய வளாகத்துக்குள்ள போய் இது போன்ற செயலில் ஈடுபட முடிஞ்சுது? நீங்க அதிமேதைகள் அதிமேதைகள் ஒரு கேள்வி கேட்குறீங்க. அந்நேரத்தில் எதுக்கு ஒரு ஒத்தையில ஒரு பொம்பளை பிள்ளை போறா அப்படின்னு உங்களெல்லாம் என்ன என்ன வச்சு செய்ய, எதை வச்சு அடிக்கலாம் சொல்லுங்க? எந்த நேரத்துக்கும் என் தங்கை என் என் அக்கா தனியாக போனால் பாதுகாப்பா இருக்கணுங்கிறதாண்டா நாடு. அதுக்கு தான் விடுதலை, அதுக்கு தான் சுதந்திரம். அதை பெற்றுக் கொடுக்கறதா அதுதான் பெண்ணிய உரிமை. அதுக்கு தான் ஆண்மகனின் அழகே பெண்மையை பாதுகாக்கிறதா, பெண்களை பாதுகாக்கிறதா, அதுதான் ஆகச்சிறந்த ஆண்மை. அதை விட்டுவிட்டு நீ ஏன் ஒத்தையில போனா அப்படின்னா எப்படி? எப்படி ஒத்தையில போனா எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஆளை கூட்டிக்கிட்டே போவாங்களா? இப்படித்தான் உங்க அக்கா தங்கச்சி உங்க வீட்டுல எல்லாம் போயிட்டு இருக்காங்களா? இது பெரிய பெரிய எழுத்தாளர், பெரிய கவிஞர், நாங்கெல்லாம் முற்போக்கு சிந்தனையாளர்லாம் இந்த கேள்வி எழுப்பிட்டீரா நீ?
நீ யாரை மறைக்க நீ இந்த இந்த ஏதோ ஒரு ஒரு ஆட்டோ சங்கர் கதை தான். நீங்க தோண்டிங்கன்னா அது நீண்ட காலமா நடந்துகிட்டு இருக்கு. தோண்டிங்கன்னா நியாயமா மனச்சான்றோடு விசாரிச்சா பல பேர் பின்னணியில இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு சாதாரண ஒருத்தருக்கு இவ்வளவு துணிவு வராது, இவ்வளவு கண்காணிப்பு கரு. சரி, இது நடந்திருக்கலாம். அப்ப அந்த அந்த விடுதி காவலர் அவரையாவது தற்காலிக பணி நீக்கமாவது அப்படி செஞ்சு யாராவது ஒரு நடவடிக்கை ஏதாவது இருக்குதா பாருங்க. ஒண்ணுமே இல்லை. நீங்க தான் தேவையில்லாம போராடிட்டு இருக்கீங்கிற மாதிரி. நீங்க போராட எங்களுக்கு அனுமதி மறுக்கிறது, வாயவை திறக்க விடாம கைது பண்ணி உள்ள அடைக்கிறதுலயே ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். அது எங்கள் சந்தேகங்களை பல மடங்கு கூடுதலாக்குது. அதானே ஆக்குதா இல்லையா? உங்களுக்கு அந்த சந்தேகம்னால திருப்பி இப்போ கேட்குறீங்க. அப்போ எனக்கு நான்லாம் மத்திய குழு வருதுன்னாங்க, கொஞ்சம் நம்பிக்கையாக இருந்தேன். அவங்க வந்து ஏதோ அந்த குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்ட நபரை கூப்பிட்டு விசாரித்து என்ன நடந்தது எது நடந்ததுன்னு நியாயமாக அவரை விசாரித்தா அவர் சொல்லிட போகிறாரு. அவரே சொல்லிடுவார் யார் யார் பின்புலம் நானா செய்யலைங்க, இவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டவங்கன்னு. அவரை ஏன் நீங்கள் விசாரிக்கவே இல்லை?
இப்போ எதுவும் முன்னேற்றம் இல்லைன்றீங்க உங்க பார்வைக்கு.
சரி, முன்னேற்றம் இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள் என்ன முன்னேற்றம் இருக்குது? சிரிக்காதீங்க. நீங்கள் முன்னேற்றம் இல்லைன்னு என்ன இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க அதான் முன்னேற்றம் இருக்கா?
அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
அப்போ இல்லை இல்லை தானே. இருந்தால் நீங்கள் இந்த கேள்வியை வைக்க மாட்டீங்க, நான் இவ்வளோ நேரம் அதை பேசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் எத்தனை நம்ம பார்க்குறோம். அவர் வந்து இங்கே ஒரு கையில் ஒரு கட்டு, இங்கே ஒரு கட்டு, இங்கே ஒரு கட்டு, அப்படி புதுசாக மாவு கட்டை போட்டு அவர் ஏதோ மாமியார் வீட்டில் கால் நீட்டி சாப்பிடுவோம், அப்படி கட்டில் படுத்துருக்காப்புல. கழிவறையில் வலிக்கு விழுந்தது, கை காலை உடச்சி கட்டு போட்டதெல்லாம் நேற்று இன்னைக்கு அந்த நாடகம் நடக்குது. சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை நாடகத்தை இந்த நாடகம் பழைய நாடகம் அது. அதுக்கு நீதிமன்றம் சந்தேகிக்குது, இவர்கள் வந்து உண்மை குற்றவாளிகளாக இருக்க முடியாது, பலியிடப்பட்டிருக்கார்கள்னு அது நம்புது, அது நினைக்குது. அந்த சந்தேகம் நமக்கு இருக்குது. ஏன்னா இதே தான் ஒரு தெருவுக்கு தெரு மதுக்கடைகள் இருக்குது, மதுவை நம்பி தான் அரசே நடந்து கொண்டிருக்குது. அப்படி இருக்கும்போது இங்கே வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், காவல்துறை அதிகாரிகள், இந்த கட்டமைப்புலாம் இருக்குது. இதை மீறி ஒரு எளிய குடிமகன் வந்து திருட்டுத்தனமாக சாராயம் காய்ச்சி வித்திர முடியும், அதுவும் நீண்ட காலமாக வித்திர முடியுங்கிறத உங்களால் நம்ப முடியாது, நம்ப முடியாது, யாராலையும் நம்ப முடியாது. அதுக்கு ஒரு அரசியல் அதிகாரம் இது பின்புலமாக இருக்கணும், இல்லைன்னா ஒருத்தர் காய்ச்ச முடியாது. அந்த அதிகார பின்புலம் யாரு அப்படின்னு தான் நீதிமன்றம் கேட்குது. அந்த கேள்வி சரிதானே?
ஆனால் சத்திய ஞான சபை வளாகத்தில் சர்வதேச மையம் அமைக்கிறது வந்து தமிழக அரசு ரொம்ப மும்முரம் காட்டிட்டு இருக்கு.
இப்போ கன்ஸ்ட்ரக்ட்
இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் மக்கள் வந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
அது நிறைய இடத்துல மும்முரம் காட்டுது. அனல் மின் நிலையத்தை நீட்டிப்பில் மின் மும்முரம் காட்டுது. காட்டுப்பள்ளியில் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் துறைமுகம் கட்டுவதில் முனைமம் காட்டுது. ஐயாயிரம் ஏ ஏக்கரில் விண்ணூர்தி நிலையம் கட்டுவதில் முனைப்பு காட்டுது. அது எதில் காட்டலை? எங்கெங்கே காசு வருமோ அங்கெல்லாம் காட்டுது. அதில் ஒன்று இது வள்ளலார் பெருந்தகையினுடைய அந்த இடத்துல வந்து மக்கள் நின்று வழிபடுகிற பெருவெளியில் வள்ளலார் ஆராய்ச்சி மையம் ஆய்வு மையம் கட்டுறோங்குது. வள்ளலார் ஆய்வு மையத்தை வள்ளலார் பெயரில் பண்பாட்டு ஆய்வு மையத்தை நீங்கள் செய்கிறதில்ல இங்கே இருக்கிற யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. மகிழ்ச்சி தான், பெருமை தான் செய்யுங்க. ஆனால் அந்த இடத்த விட்டுருங்கிறோம். அது லட்சக்கணக்கான என் மக்கள், பத்து லட்சத்துக்கு குறையாத என் மக்கள் பல ஆண்டுகளாக நின்று வழிபடுகிற ஒரு வழிபாட்டு பெருவெளி அது. அது அது வந்து அந்த இடத்த நீங்கள் தொடாதீங்க. ஆய்வு மையத்தை அங்கே தான் நடத்தணுமா? வேற இடத்துல நீங்கள் கட்டலாம்ல. அவர் பிறந்த இடத்துல போய் கட்டலாம். இல்லை இது தண்ணி வேற இடத்துல ஒரு நூறு ஏக்கர், இரநூறு ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கரோட கட்டுங்க, எங்களுக்கு ஒன்றும் இல்லை. அந்த இடம் மக்கள் நின்று வழிபடுகிற இடம். மக்களுடைய குரல் என்ன? வேண்டாம்னா இல்லை, இந்த இடம் வேண்டாம்ங்கிறார். இப்ப தைப்பூசத்துக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் நின்று வழிபடுவாங்க. அதுக்கான இடம் அதில் இருக்கா? எதுக்கு நீ அவசர அவசரமா தோண்டி? நாங்க கேட்ட எதையாவது இந்த அரசு செஞ்சிருக்கா? எதையாவது செஞ்சிருக்கா? மீத்தேன் வேண்டாம்னா தோண்டுவேன். இதை தோண்டும் பண்ணாங்க. ஏரி குளங்களை ஆழப்படுத்து தோண்டும் மூடுவேன். ஒன் உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்ண? எதையாவது ஒண்ணு மக்கள் இந்த ஏர்போர்ட் சரியில்லை, வசதியான ஏர்போர்ட் வேணும்னு ஒரு பயணி அந்த ஏர்போர்ட் வாசல் நின்று போராடி நீங்க பாத்தீங்களா? இல்ல. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு சரியில்லை, எங்களுக்கு வசதியான பேருந்து நிலையம் வேணும்னு ஒரு ஒரு பயணி உட்கார்ந்து அந்த பேருந்து நிலையத்துல போராடி குரல் எழுப்பி நீங்க பாத்தீங்களா? அப்புறம் இருக்கு அங்க நானூறு கோடிக்கு அந்த கே கிளாம்பாக்கத்துல போய் கட்டினேன். அது உங்களுக்கு தெரியுமா? இங்கிருந்து ரெண்டு மணி நேரம் போகணும் சென்னையிலிருந்து. இப்ப தலைநகர் சென்னையில பேருந்து நிலையம் இல்லை தெரியுமில்ல உங்களுக்கு? நான் எங்கிருந்து வந்து இறங்கினாலும் அங்கிருந்து வர கிளாம்பாக்கத்துக்கு ஆயிரம், எங்க ஊர்ல இருந்து வர கிளாம்பாக்கத்துல இருந்து சென்னைக்கு வர ஒரு ஆயிரம். இந்த மாதிரி அறிவார்ந்த ஆட்களை எங்கேயாவது நீ பார்த்திருக்கியா? எது ஒன்னாவது நாங்க கேட்டதை செஞ்சிருக்கியா? ஆயிரம் ரூபா கேட்டு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுங்கன்னு எந்த எங்க அம்மா பெரியம்மா வீதியில நின்னாங்க? ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு கல்லூரிக்கு போய் படிக்க போற எந்த எங்க அக்கா தங்கச்சி வீதியில நின்னாங்க? ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு எந்த என் தம்பி தமிழ் மகன் ரூபா கொடுங்கன்னு கேட்டான்? ஒன்றும் இல்லை. நல்ல கல்வியை கொடு, படிச்சுட்டு வந்தா வேலை கொடு, இதான் கேட்குறான். அதை கொடுக்கல. இது வேண்டாம்ங்கிற இங்க போய் பெருவெளியை தோண்டி இங்கதான் ஆராய்ச்சி மையம் கட்டுவோங்கிற. நீ கட்டு வேணான்னு சொல்ல, வேற இடத்துல கட்டு. அதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நடந்துருச்சு. எங்கள் தாத்தா ஜம்புலிங்க முதலியார் ஐநூறு ஏக்கர் எடுத்து கொடுத்து அது தனி சொத்தை பொது சொத்தாக்கி அது நாங்களும் வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும்னு சொன்ன பசப்பு வார்த்தையை கேட்டு காதில் ஊற்றுன தேனை நம்பிட்டு கொடுத்துட்டோம். அறுபத்தி ஆயிரம் ஏக்கரை எடுத்துட்டான். இனிமே அரை ஏக்கரை எடுத்துட சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம். அரை ஏக்கரை நீ எடுத்து கட்டி நாங்க வந்து மூடுறாங்கிறோம், போடா என் தாயின் ஈரக்குலையை நோண்டாத, என் தாய் மடியை வந்து நோண்டாத, வெளியில போன்றோம். நீ மின்சாரத்துக்கு என்ன பண்ண? அதான் இருக்க அறுபத்தி ஆயிரம் ஏக்கர்ல காற்றாலை போடுறேன், சூரிய ஒளியில மின் தகடு போடுறேன், அறுபத்தி ஐயாயிரம் ஏக்கர்ல மின் பூங்கா அமைக்கிறேன் சூரிய ஒளியில. எடுத்துட்டு போ, நீ முதல்ல எடுத்துட்டு போ, வெளியே எடுத்துட்டு போ. இது தீர்ந்து விடுகிற வளம். தோண்டிக்கிட்டே போற, எங்க மன்னார்குடி வர போவ. என் வாழ்விடத்தை விட்டுட்டு சொந்த நாட்டுக்கெல்லாம் நான் அகதியா போய்கிட்டு இருக்கணும். நீ சௌ விசா வெளிச்சத்தை போட்டு உட்காந்துருப்ப. அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் தம்பி ஆடுறது. மக்களுக்கென்று படை இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவும் இல்லை. மாசத்துன்னு சொன்னது மக்களுக்கென்று இன்று ஒரு படை இருக்கு. நீ ஒன்றும் பண்ண முடியாது. நீ பெருவழியில நீ கட்டிரு பார்ப்போம், இல்ல டங்ஸ்டன் சுரங்கம் தான் தோண்டிரு, இல்ல இப்ப ஒரு இப்ப இருபத்தி ஆறு ஏக்கர் எடுக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்க, எடுத்துரு பார்ப்போம். எடுக்க முடியாது. அதான் அன்னைக்கு எங்களுக்கு ஒன்றும் தெரியல, நாங்கள் எதை வேலை கிடைக்குது அது கிடைக்குது கொடுத்துட்டு எதை ஏமாந்து விட்டோம். இப்போ கேட்கறதுக்கு பதில் சொல்லு. எனக்கு எதுக்கு நான் தான் அந்த பெருவெளியை விட்டுட்டு வேற இடத்துல கட்டுங்கிறேன். டங்ஸ்டன் அதெல்லாம் வேணான்ற. தம்பி, எங்கள் முன்னோர்கள் இந்த நிலத்துல ஒருபடி மண்ணை ஊரான் தொடக்கூடாதுன்னு தான் போராடி தூக்கில் தொங்கினான், செக்கில் தான் செத்தான். அவன் வாரிசுகள் நாங்கள். என் நிலத்தை எந்த வடிவத்திலும் என் நிலத்தின் வளத்தையோ கெடுக்கவோ என் மக்களின் நலத்தை கெடுக்கவோ நாங்கள் ஒரு காலத்தில் அனுமதிக்க முடியாது. அப்படி ஒரு வளர்ச்சி தேவையில்லை. வளர்ச்சிக்கு எதிரானவன், ஆமா எதிரானவன் போ. முதல்ல வளர்ச்சி எதுன்னு பேசுவோம் வா. வளர்ச்சி எது? முதலாளிகளின் வருவாய் பெருக்கத்துக்கான கட்டமைப்பே நீ வளர்ச்சின்னு பேசிட்டு இருக்கிற. நீ வயிறு நிறைய நீ பசியை போட்டுட்டு வயிறு பூரா பத்தி எரியுது பசி, நீ வானூர்தியில பறக்கிறத பத்தியே யோசிச்சுட்டு இருக்க. என் விளைநிலங்களை எடுத்துட்டு விண்ணூர்தி கட்டுற, விண்ணூர்தியில போறவனுக்கு சோறு யார் கொடுப்பா? பூமியிலிருந்து தானே போகணும். கார்ல போறவனை பத்தி கவலைப்படுற, எட்டு வழிச்சாலை கார்ல போறவனுக்கு நீரும் சோறு எவன் கொடுப்பான்? விவசாயி தானே கொடுக்கணும். அதையும் கொஞ்சம் யோசிங்க. தேவையற்ற போராட்டங்களை எங்கள் மீது திணிக்கிறீங்க. போராடுற எங்களை சமூக விரோதிகள், நகர்ப்புற நக்சல்கள், பாசிஸ்டுகள், செப்பரேட்டிஸ்டுகள், இதெல்லாம் குற்றச்சாட்டுகளை வச்சு வழக்கு போடுறீங்க. இந்த பெருவெளிக்கு எங்க எங்க மூதாதை வள்ளுவ பெருமானார் இருக்கும்போது இடம் கொடுத்த மேல நீ வழக்கு போட்டிருக்க இருபது பேர் மேல. இதெல்லாம் கொடுமை இல்லையா? இதுதான் அரசு ஆக்கிரமிப்புங்கிறது. நீ புதுசா எனக்கு இடம் தரல, இருந்த இடத்த நீ எதுக்கு ஆக்கிரமிக்கிற?
பரம்பூர் விமான நிலைய விரிவாக்கமாக இருக்கட்டும், நம்ம மதுரை சுரங்க விரிவாக்கமாக இருக்கட்டும், என்னை மீறி எடுத்துட முடியாதுன்னு நீங்க சவாலாக விடுறீங்க. அதே விதத்துல அதிமுக வந்து திமுக மேலேயும், திமுக வந்து மத்திய அரசு மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதோடைய உண்மைத்தன்மை தானே என்னன்னு?
இது அறுபது ஆண்டுகளாக நடக்கிற கேடுகட்ட கேவலமான நாடகம். அந்த நாடகத்தை எங்கள் தாத்தா பார்த்து, எங்கள் அப்பா பார்த்து, எங்கள் சித்தப்பன் பெரியப்பன் மாமச்செல்லாம் பார்த்து இதாயிடுச்சு. இப்போ நவீன டிஜிட்டல் சினிமா வந்துடுச்சு. அதுவும் உள்ளங்கையில் உலகம் இருக்குது. அந்த தலைமுறை பிள்ளைகள் நாங்கள். நீ எடுத்திருந்தா நான் சொல்கிறேன், நீ தான் நீ நான் ஒன்றும் இல்லை. என்கிட்ட ஒரு எம்எல்ஏ இருக்கானா, எம்பி இருக்கானா? இல்லை இல்லை, நான் ஒரு பதவி இல்லை இல்லை, நீ தான் எடுத்திருந்தானே பார்க்கணுன்னு நான் சொல்கிறேன்.
அதான் இப்ப அதிகாரத்துல இருந்தவங்க.
அது நாடகம் சும்மா மாறி மாறி. எங்கள் ஊரில் எரிஞ்ச கட்சி எரியாத வில்லு பாட்டு இங்கிட்டு ஒரு அம்மா பாடும், இங்கிட்டு ஒரு பாட்டு பாடும். எங்கள் ஊரில் குழாடி சண்டை தெருச்சண்டையெல்லாம் பார்த்துருக்கீங்களா? எப்படி போடுவாங்கன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து திண்ணையில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பேம்மா. இந்த ஏற்று விட்டு அத்தையும் இந்த வீட்டு அத்தையும் சண்டை போடுவா. ஆடியே ஆடியே வாங்கி குடிச்ச சிரிக்கி, எந்த வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் நாலு காணி விளைஞ்சிட்டு தாண்டி உனக்கு இப்படி எடுத்துக்கிட்டு அடிக்குதுன்னு இந்த அத்தை பேசுவா. இவ கேட்டியலா கதையை? நான் தான் சட்டி ஏந்திக்கிட்டு சம்மணத்தை போட்டு வீட்டு வாசல் உட்காந்துருக்கேனா, சம்பா விளைஞ்சி சாஞ்ச கிடக்கு உம்பார் இல்லாமல் ஊர்க்குருவி திங்குது. இவ வீட்டில் நான் போய் சட்டி ஏந்திக்கிட்டு நிற்கிறேன், இவ என்ன வார்த்தை பேசுகிறா பார்த்துங்க. அப்படி சண்டை போடுவாங்க. என்ன ஏ இது அருமையாக இருக்கடான்னு. இந்த தெருச்சண்டை தான் டிஎம்கே ஏடிஎம்கே அறுபது ஆண்டுகளாக போடுது. இது அண்ணா பல்கலைக்கழக மாணவிங்க, நீ பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைங்க, நீ இந்த ஸ்டெர்லைட் கொலை, நீ இந்த பார் கொடநாடு கொலைங்க. என்ன என்ன நாங்கள் என்ன நாங்கள் இந்த குரங்கு அப்பம் பிரித்த கதை தான். இங்கிட்டு இங்கிட்டு இப்படி பார்த்துட்டே இருக்க வேண்டியதான் நாங்கள். இந்த வேடிக்கை எத்தனை காலத்து பார்க்குறது?
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.